அப்பா, இனி என்னப்பா நாங்க செய்யணும்? எப்படிப்பா நாங்க கெஞ்சணும்? எப்படி மன்றாடுனா எங்க மேல மனதுருகுவீரோ? எப்படி கெஞ்சினா எங்கள் ஜபத்துக்கு பதில் தருவீரோ? உம்மிடத்துல நாங்க கெஞ்சுகிறோம்ப்பா, கெஞ்சுகிறோம். எங்களுக்கு உம்மை தவிர யாருண்டு? பரலோகத்தில் எங்களுக்கு உம்மை அல்லாமல் யாருண்டு? இந்த பூமியில எங்களுக்கு உம்மை தவிர வேற விருப்பம் இல்லப்பா. அப்பா, உம்மால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லப்பா. நீர் மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர் உம்மால செய்யக்கூடாத அதிசயமான காரியங்கள் ஒன்றுமே இல்லப்பா. அதிசயங்களை செய்கிற தெய்வமே, ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்து. ஜனங்கள் உம்முடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள முடியாதபடி இருக்கிற தடைகள் தகரும்படியா நான் திறப்பில் நிற்கிறேன். ஒவ்வொரு ஜனங்களும் உம்மிடத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடி வான மண்டலத்தின் பொல்லாத ஆவிகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்பொழுதே விலகுகிறது. தடைகள் தகருகிறது, கட்டுகள் உடைகிறது. தேவ ஜனங்கள், தேவனை ஆராதிக்கிற ஜனங்கள் அனுபவிக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள் சம்பூரணமாய் சம்பூரணமாய் பெற்றுக்கொள்ளும்படியான ஒரு நேரம் இது. பெற்றுக்கொள்ளுங்க, கரங்களை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க, விசுவாச அறிக்கையிட்டு பெற்றுக்கொள்ளுங்க, ஸ்தோத்திரங்களை செலுத்தி பெற்றுக்கொள்ளுங்க. ஒரே ஒரு ஸ்தோத்திரம், ஒரே ஒரு ஸ்தோத்திரம், எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். அடைக்கப்பட்ட வாசல் திறக்கும், ஆஸ்பத்திரி வாசம் அகலும், பிள்ளைகளுடைய படிப்பு செழிக்கும், கையிட்டு செய்கிற வேலையில கர்த்தருடைய ஆசீர்வாதம் தங்கும், தொழில்களில ஒரு செழிப்பு, வயல்வெளிகளில விவசாயிகளுக்கு மன மகிழ்ச்சி, விவசாயத்துக்கு விரோதமாய் கிரியை செய்கிற எல்லா அந்தகார வல்லமைகளும் நல்ல பயிர்கள், தரமான விளைச்சல்கள், பாதுகாப்பாக பயிர் வகைகள் நல்ல ஆகாரமாக மாறுவதற்கு, விஷத்தன்மையற்றவைகளாய் மாறுவதற்கு விண்ணகம் திறக்கட்டும், விண்ணகம் திறக்கட்டும், விண்ணகத்தின் மழை பொழியட்டும், வானத்தின் ஆசீர்வாதங்கள் விவசாயத்திலே வந்து பலிக்கட்டும். எல்லா புழு பூச்சிகளும், ஓ விளைச்சலை கெடுக்கிற எல்லா வெட்டுக்கிளிகளும், பச்சை புழுக்களும், முசுக்கட்ட புழுக்களும், வண்டுகளும், எல்லா வித எல்லாவித வாதைகளும் ஒளியட்டும். தொழில்களுக்கு எதிராய் நலமான தொழில்கள் தலைக்கட்டுமே. மக்களுக்கு நன்மை பயக்கிற தொழில்கள் தலைக்கட்டுமே. அநேகருக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுகிற தொழில்கள் பெருகட்டுமே. எல்லாருக்கும் நன்மை உண்டாக, எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட, எல்லாரும் ரட்சிக்கப்பட, எல்லாரும் சத்தியத்தை அறிகிற அறிவடைய நீர் சித்தமாக இருக்கிறீரே. சத்தியத்தினால் உண்டாகிற அறிவு ஜனங்களுக்குள்ளே உண்டாகட்டும். எல்லா ஜனங்களும் அழிவு நின்று தப்புறோம். அதுதான் உம்முடைய சித்தம். உம்முடைய சித்தம் நிறைவேற எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். தேவ சித்தம் நிறைவேற என்னையும் ஒப்படைக்கிறே. தேவ சத்தம் என்னுள்ளம் பலமாக தோனிக்குதே. எத்தனை பேருடைய இருதயங்களிலே தேவனுடைய சத்தம் தொனிக்கிறது? உங்க கண்கள் காண்கிறது, உங்க கண்கள் காண, உங்க காதுகள் கேட்க கர்த்தர் சிறையிருப்பை திருப்புகிறார். உங்க இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்படியான அற்புதங்களை கர்த்தர் செய்கிறார். அதிசயங்களை கர்த்தர் செய்கிறார். அற்புதங்களை கர்த்தர் செய்கிறார். இப்பொழுதே கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறது. கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். பூமியிலே வாள்கடிப்புகளை நடப்பிக்கிற கர்த்தருடைய செய்கையை வந்து பாருங்கள். அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். வில்லை ஒடிக்கிறார், ரதங்களை நெருப்பினால் சுட்டரிக்கிறார். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். அவரை உயர்த்துங்க. யுத்தங்கள் ஓய்கிறது, பஞ்சங்கள் மாறுகிறது, பூமி அதிர்ச்சிகள் விலகுகிறது, அடைக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள் ஜனங்கள் மேல் வந்து பலிக்க, ஜனங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள் வரவிடாமல் தடைபட்ட தடைகள் தகருகிறது, கட்டுகள் விடுகிறது இயேசுவின் நாமத்தில். விடுதலையை சுதந்திரித்துக் கொள்ளுங்க. தடைகள் எத்தனை, ஆனா தடைகளை தகர்க்கிறவ, நாவின் கட்டுகளை அறுக்கிறவ, சளி தொல்லைகளை நீக்குகிறவ, சர்வ வியாபி, சர்வ வல்லமையுள்ளவ, சர்வ வல்லமையுள்ளவ, சர்வ வல்லமையுள்ளவ. வாயை திறந்து சர்வ வல்லமையுள்ளவ, சர்வ வல்லமையுள்ளவர். El Shaddai, Almighty God, ராக்காத்தா ரபாக்காத்தா ராக்காத்தாரா. ஏதோ கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய மகிமை உங்க மேல இறங்கி வருகிறது. கல்வாரி வல்லமை இறங்கி வருகிறது. காயங்களின் வல்லமை இறங்கி வருகிறது. உயிர்த்தெழுந்த கர்த்தருடைய மகிமைக்கு முன்பதாக எந்த அந்தகார வல்லமைகளும் எந்த அந்நிய கிரியைகளும் உங்களை மேற்கொள்வது இல்லவே இல்லை. காரணம், உலகத்தை ஜெயித்தவர் நம்மையும் ஜெயிக்க வைத்திருக்கிறார். மரணத்தை ஜெயித்தவர் நம்மையும் ஜெயிக்க வைத்திருக்கிறார். சாத்தானை ஜெயித்தவர், பாதாளத்தை ஜெயித்தவர் அவர் கர்த்தர். அவரே நம்முடைய ஆண்டவர். அவர் நம்மோடு இருக்கிறார். நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்களேன், ஸ்தோத்திரம் பண்ணுங்களேன். கிருபை பெருகி கொண்டிருக்கிறது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே. எல்லாரும் சேர்ந்து மாறாத நல்ல கிருபையே, ஒன்றுமில்லா நேரத்திலெல்லாம் எனக்கு உதவி செய்த கிருபை இது. உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் நம்மை உருவாக்கின கிருபை. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபை. இயேசுவே கர்த்தரே ஆவியானவரே ஆவியானவரே, ஊழியத்தின் பாதையில் எல்லாம் என்னை உருவாக்கின கிருபை இது. ஊழியத்தின் பாதையிலெல்லாம் என்னை உருவாக்கி
கிருபை.
சொல்லுங்க, உயர்த்தி வைத்த கிருபை.
உயர்த்தி வைத்த கிருபை.
சொல்லுங்க, உயர்த்தி வைத்த கிருபை. சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் நமக்கு உதவி செய்த
கிருபை.
அவர் நம்மை சூழ்ந்து கொண்டார் அல்லவா?
இது.
சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் நம்மை சூழ்ந்து கொண்ட கிருபை இது.
சூழ்ந்து கொண்ட கிருபை இது.
சத்தமாய் கிருபையே.
கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே.
ஆ, கிறிஸ்துவின் கிருபை மாறாத நல்ல. நீ உயிரோடு இருக்கும் நாள் வரைக்கும் ஒருவனும் உனக்கு முன்பாய் எதிர்த்து நிற்பது இல்லை.
ஆ, ஆமென்.
நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இதோ கர்த்தர் அருளும் வாக்குத்தத்தங்கள், இதோ கர்த்தர் அருளும் நன்மைகள், இதோ கர்த்தர் அருளும் ஆவிக்குரிய உன்னதத்தின் ஆசீர்வாதங்கள் எல்லாம் இப்பொழுது நம்மேல் வந்து பலிக்கிறது. கரங்களை தட்டி பெற்றுக் கொள்ளுங்க. கட்டு உடைகிறது, தடைகள் தகர்கிறது, அடைபட்ட வாசல் திறக்கிறது, ஆசீர்வாதங்கள் வந்து பலிக்கிறது, வானம் திறக்கிறது. வானம் திறக்கிறது, வானம் திறக்கிறது. வாய விரிவா திறங்க, வாய விரிவா திறங்க, வாய விரிவா திறந்து துதிங்க, வாய விரிவா திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க, வாய விரிவாய் திறந்து ஹல்லேலூயா ஆர்ப்பரிங்க, வாய விரிவாய் திறந்து ஆமென் என்று சொல்லி ஆர்ப்பரிங்க. வானம் திறக்கிறது. வாய விரிவாய் திறங்க, வாய விரிவாய் திறங்க, ரெண்டு கரத்தை விரிங்க. இடம் கொள்ளாமல் போகும் மட்டும், இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசீர்வாதங்கள் உங்க மேல வந்து பலிக்கிறது. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம். உங்க முந்தின காலத்தில் இருந்தது போல இனி இருக்காது. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்கவும் வேண்டாம். இதோ கர்த்தர் புதிய காரியத்தை செய்கிறார். இதோ கர்த்தர் புதிய காரியத்தை செய்கிறார். அது இப்பொழுதே தோன்றும். அது இப்பொழுதே ஒவ்வொரு பேருடைய வாழ்க்கையில இப்பொழுதே, ரைட் now, right now, இப்பொழுதே, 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 இமீடியட்லி, இமீடியட்லி, சடன்லி, இப்பொழுதே, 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 இப்பொழுதே சொல்லுங்க, இப்பொழுதே தோன்றுகிறது, தோன்றுகிறது. ஆண்டவர் உருவாக்குகிறார், உருவாக்குகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள் ஆசீர்வாதத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் ஆசீர்வாதத்தை. ஆவியில, ஆத்துமாவில, சரீரத்தில சர்வ வியாபி, சர்வ வல்லமை உள்ளவர், சர்வ வல்லமை உள்ளவர் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறார். இதோ நான் பார்த்து கொண்டிருக்கும் போது வீடுகளில, வீடுகளில கர்த்தருடைய கிரியை வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. அருகாமையில மாத்திரமல்ல, ஆலயத்தில மாத்திரமல்ல, தோவாள சபையில மாத்திரமல்ல, தேசம் எங்கும் இருக்கிற சகல சபைகளிலேயும் சகல ஊழியக்காரர்கள் மேலேயும் ஊழியக்காரிகள் மேலேயும் சபை மூப்பர்கள் மேலேயும் ஆண்டவருடைய வல்லமை இறங்குகிறது. குழந்தைகள் பாலகர் மேல துதியின் அபிஷேகம் இறங்குகிறது. வாலிபர்கள் தரிசனங்களை அடைகிறார்கள். அடைக்கப்பட்ட வாசல் திறந்திடுதே நம் இயேசுவின் நாமத்திலே. அடைக்கப்பட்ட வாசல் திறந்திடுதே நம் இயேசுவின் இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் திறந்தால் அதை அடைக்கவும் முடியாது.
நாமத்திலே,
ஓ நம் இயேசுவின் நாமத்தில் திறந்தால் அதை அடைக்கவும் முடியாது. ஆண்டவர் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்றைக்கு உங்களுக்கு அற்புதம் நடக்கும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்றைக்கு அதிசயம் நடக்கும். இதுவரை உங்கள் வாக்குத்தத்தம், இதுவரை உங்கள் வாக்குத்தத்தம் செயல்படாமல் இருந்திருக்கலாம். ஆபிரகாமனுடைய சரீரம் செத்தது, சாராளுடைய கர்ப்பமும் செத்தது. கர்த்தருடைய வாக்குத்தத்தம் சாகவில்லை. ஈசாக்கை கொண்டு வந்தவர் அதே வம்சத்தில ஆபிரகாமின் சந்ததியில இயேசுவை எழுப்பினவர் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த சந்ததி கிறிஸ்துவே. உங்களை ஒரு தாயை போல தேற்ற தேற்றரவாள நாம் பரிசுத்த ஆவியானவரை தந்து நம்மை தேற்றி வருகிறார். வேதத்தின் ஆழங்களை, மறைபொருள் ரகசியங்களை நமக்கு வெளிப்படுத்தி அவைகளை உரிமையாக்கும்படியாய், அவைகளை நாம் நமக்குரியதாக்கி கொள்ளும்படியாய் கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். அவருடைய ரத்தத்தினால நம்ம ஜெயம் எடுத்திருக்கிறோம். எந்த பொல்லாங்கனுமே நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. சொல்லுங்க, ரத்தத்தாலே ஜெயித்தோ ரத்தம் நமக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. நாமத்தாலே ஜெயித்தோ நாமம் நமக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. சாத்தான் தோற்று போனானே, ஓ ஜெயமெடுத்தா இயேசு ஜெயமெடுத்தா. ஆமென், ஜெயம்
எடுத்தார் இயேசு ஜெயமெடுத்தார்.
ஓ ரத்தத்தாலே ஜெயித்தோ ரத்தம் நமக்கே. அல்லேலூயா, அல்லேலூயா.
இரத்தத்தாலே ஜெயித்தோம், இரத்தம் நமக்கே.
ம் ஆ ஓ அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
அல்லேலூயா.
சேர்ந்து அல்லேலூயா. சாத்தான் தோற்று போனான்.
ஆமென்.
தேவ ஜனங்கள் ஜெயம் எடுக்கிறீர்கள்.
ஆமென்.
பிசாசின் கிரியைகளை அழிக்க வந்தவர், பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் விடுதலையாக்க சுற்றி திரிந்தவர், இப்பொழுது நமக்கு எதிராய் சுற்றின, நம்மை விழுங்கலாம் என்று சுற்றின அந்த சாத்தான் இப்பொழுது தலை சுற்றி பாதாளத்திலே தள்ளப்படுகிறார். இப்பொழுதே இப்பொழுதே ஆண்டவருடைய ஜனம் எழும்புது, எழும்புது, எழும்புது,
ஆ.
எழும்புது, எழும்புது. தேவ ஜனம் எழும்புது.
ஆமென்.
விழுது, விழுது.
ஜீசஸ்.
எரிகோ கோட்டையெல்லாம் விழுது. கரங்களை தட்டி எல்லா அந்நிய கோட்டைகளும், எல்லா அந்நிய ஆராதனை சக்திகளும், எல்லா அசுத்தாவியின் கிரியைகளும் இப்பொழுது அழிக்கப்படுகிறது.
ஹல்லேலூயா.
ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தம் ஜெயம் எடுக்கிறது. இயேசு ஜெயித்தார். பிதாவே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, உம்முடைய நேசகுமாரனாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில்
ஆ. ஜீசஸ்.
பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு நாங்கள் ஜெபிக்கும்படியான கிருபையை தந்தீரே. உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம், கோடா கோடி ஸ்தோத்திரம், கோடா கோடி ஸ்தோத்திரம். சகல துதி கனம் மகிமை பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவருக்கே உரியதாகட்டும். இயேசுவின் நாமத்தில் அந்த ஜெயம் தந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க.